திரு விஷால் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
15 years of Red Giant Movies. எங்கிட்ட அத்தனை போஸ்டர் இருக்குது, ஆனால் நான் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டது என்ன தான், உதயா. அன்றைக்கி அங்கிள் கிட்ட நான் சொன்ன ஒரே விஷயம், எனக்கு நட்பு முக்கியம், நட்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு இவன் கிடைச்ச நட்பு வந்து எனக்கு பொக்கிஷமாக அமைஞ்சுது. நான் அதை விட்டு கொடுக்க விருப்பப்படலை. அந்த நேரத்தில் சொன்னேன், வேணாண்டா, நம்ம எப்போவுமே நண்பர்களாகவே இருப்போம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து உதய் 15 வருஷம் கழித்து இத்தனை படங்களுக்கு அதாவது வெற்றி வாய்ப்பு கொடுத்து பண்ண விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லி நான் Kamal சாருக்கு தேங்காய் உடச்சி நான் கடவுள் கும்பிட்னேன். இதுதான் இவரோட வெற்றி, இதுதான் அவரோட ஸ்தானம், இதுதான் அவர் எங்கே இருக்க வேண்டிய ஒரு இடம். இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தோம். What a performance. Hats off to you, hats off to Lokesh. You are the future of Tamil film industry, apart from other film directors. உதயை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க, எளிமையான ஒருத்தன், எளிமையான ஒருத்தன். நான் வந்து உணர்ந்திருக்கேன். ட்ரிபிள்ஸ் போயிருக்கோம் பைக்கில், நான், இவன், வெங்கட்டு. கோபால்புரத்தில் வண்டியை நிப்பாட்டுறாங்க ஒரு கான்ஸ்டபிள். ட்ரிபிள்ஸ் போயிருக்கீங்க, வண்டியை நிப்பாட்டுங்கன்னு. நாங்கள் பின்னாடியிலேருந்து சொல்கிறா சொல்கிறா, அங்கிள் பேர் சொல்கிறா அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். பேர் என்ன? உதய் சார். ட்ரிபிள்ஸ் வந்திருக்க, ஃபைன் கட்டுன்னு. அப்படியே வண்டியிலேருந்து இறங்கினான். டேய் இப்பயோது சொல்கிறா, இப்பயோது சொல்லுன்னு. ஆனால் ஃபைன் கட்டினான். அதுதான் உதய். அவன் என்றைக்குமே வந்து அவங்க அப்பா பேரோ அவங்க தாத்தா பேரோ வந்து பயன்படுத்திக்கவே இல்லை. அவனுக்கு ஒரு அங்கீகாரம், அவனுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரணுன்ற அவனோட உழைப்பு தான் இன்னைக்கு அவனை அந்த சேரில் உட்கார வச்சிருக்கு. நீ வந்து <laughs> நீ டெஃபினட்டாக ஜெயிக்கணும். நீ ஜெயிச்சு மற்றவங்கள ஜெயிக்க வைக்கணும். God bless you. Thank you.